Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இப்போதான் ஹிந்தி கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன், ஹிந்தி பேச ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்காகவே இந்த வீடியோல குட்டி குட்டி சென்டென்சஸா கொண்டு வந்திருக்கேன். அதாவது ஒரு சென்டென்ஸ்ல, ஒரு வாக்கியத்துல மூணே மூணு வார்த்தைகள் தான் இருக்க போகுது. இதே மாதிரி 30 வாக்கியங்கள் நம்ம கத்துக்க போறோம். இது எல்லாமே டெய்லி லைஃப்ல, தினசரி வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களா இருக்க போகுது. மூணே வார்த்தை வச்ச குட்டி சென்டென்ஸா இருக்கிறதுனால நீங்க இப்பவே நோட் பண்ணி வச்சுட்டு பேசணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பேசி பழகலாம். இப்ப வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு தூக்கம் வந்துடுச்சு. முஜே நீந்த் ஆ கயி. எனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லணும்னா முஜே நீந்த் ஆ கயி அப்படின்னு சொல்லணும். முஜேனா எனக்கு, நீந்துனா தூக்கம், ஆ கயி அப்படின்னா வந்து விட்டது. இந்த இடத்துல ஏன் ஆகையா போடக்கூடாது அப்படின்னு கேட்டா, நீந்துங்கிற வார்த்தை, அதாவது தூக்கம்ங்கிற வார்த்தைய ஹிந்தியில பெண் பால் அப்படின்னு பிரிச்சு வச்சிடறாங்க. இது ஒரு ஃபீமேல் வேர்டு அப்படின்னு பிரிச்சு வச்சிடறாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், ஆகை தான் யூஸ் பண்ணணும். ஈவன் நீங்க ஒரு பையன் சொன்னாலும் நீங்க ஒரு பொண்ணா இருந்தாலும் ஆகை தான் சொல்லணும். ஏன்னா காரணம் என்னது, நீந்துங்கிறது பெண்ணுன்ற வார்த்தை. நீந்துன்ற அதோடைய அர்த்தம் என்னவோ தூக்கம் தான். ஆனா இந்த பெண் பால் வார்த்தைன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த சென்டென்ஸ் இன்னொரு வாட்டி சொல்றேன், முஜே நீந்த் ஆகயி. செகண்ட் சென்டென்ஸ், அவன் ஆபீஸ் போனா. வோ ஆபீஸ் கயா. வோ ஆபீஸ் கயா. இதுல ஒரு சின்ன சேஞ்சோட சொல்றேன். வோ ஆபீஸ் கயி அப்படின்னு போட்டீங்கன்னா அவள் ஆபீஸ் போனாள் அப்படின்னு மாறிடும். நம்ம படிக்க போறது என்னவோ 30 சென்டென்ஸ் தான். அதுக்குள்ளேயே உங்களுக்கு அடிஷ்னலா சில சென்டென்சஸும் கிடைச்சிட்டே வரும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அவன் ஆபீஸ் போனான், வோ ஆபீஸ் கயா. அவள் ஆபீஸ் போனால், வோ ஆபீஸ் கயி. கயின்னு மாத்திருங்க, ஏன்னா இந்த இடத்துல அவள் ஆயிடுச்சு இல்லையா. அண்ட் ஆபீஸ்க்கு நான் ஹிந்தி வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்றவங்க தஃப்தர் யூஸ் பண்ணலாம். தஃப்தர்னா ஆபீஸ். நார்மலா பேசும்போது அவ்வளோ யாரும் யூஸ் பண்ணிக்கிறது இல்ல, ஆபீஸ்னா ஆபீஸ்னே சொல்லிக்கிறாங்க. மூணாவது சென்டென்ஸ், எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லணும்னா சப் டீக் ஹே. சப் டீக் ஹே ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். சப்னா எல்லாம், டீக் ஹேனா ஓகே, சப் டீக் ஹே அப்படின்னா எல்லாம் ஓகே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சரியான நேரத்துல வா. சரியான நேரத்துல, டயத்துக்கு வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இடத்துல ஹிந்தில சமய பர் ஆவோ. சமய பர் ஆவோ. சமயனா நேரம், சமய பர் அப்படின்னா நேரத்துக்கு, சமய பர் அப்படின்னா ஆன் டைம், ஆவோ அப்படின்னா வா, ஆவோன்னு சொன்னா வா, சமய பர் ஆவோன்னா டயத்துக்கு வா, ஆன் டைம் வா அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இப்ப நான் இதை ஃப்ரெண்ட்லியா சொல்றதுன்னா ஆவோ போட்டுக்கிறேன். ஆனா பெரியவங்க கிட்ட சொல்லணும், அப்ப ஆவோ போட முடியாது இல்லையா. அப்ப என்ன போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐஏ அப்படின்னு போடுங்க. சமய பர் ஐஏ, சமய பர் ஆயியே, நேரத்துக்கு வாங்க. அடுத்த சென்டென்ஸ், கொஞ்சம் காத்திருங்க, கொஞ்சம் நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லணும்னா தோடா ருக் ஜாவ். தோடா ருக் ஜாவ். தோடானா கொஞ்சம், ருக் ஜாவ் அப்படின்னா பொறு, இரு, காத்திரு, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் வரும் தமிழ்லயே. பொறுங்க, இருங்க, இது எல்லாத்துக்கும் ருக் ஜாவ் அப்படின்னு சொல்லலாம். தோடா ருக் ஜாவ் அப்படின்னா கொஞ்சம் பொறு. இதை நீங்க ஃப்ரெண்ட்லியா சொல்லலாம், உங்க வயசுக்காரவங்க கிட்ட சொல்லலாம், இல்ல உங்களோட சின்னவங்க கிட்ட சொல்லலாம். மரியாதையா சொல்லணுங்கும் போது போன சென்டென்ஸ் மாதிரியே தான் ஆவோல எப்படி ஐயேன்னு மாத்தணும், அதே மாதிரி ஜாவோ, ருக் ஜாவோ அப்படிங்கிற இடத்துல ருக் ஜாயியே அப்படின்னு மாத்துங்க, வேலையே முடிஞ்சிருச்சு. தோடா ருக் ஜாவ் அப்படின்னா கொஞ்சம் பொறு அப்படின்னு அர்த்தம். தோடா ருக் ஜாயியே அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்தது ரொம்ப பிராக்டிக்கலா தேவைப்படும். நம்ம ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்றாங்க, அதை நம்ம ஒத்துக்கிறோம், ஆமா அவங்க சொல்றது சரிதான் அப்படின்னா சரியா சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சரியா சொன்னீங்க, சரியான வார்த்தை, சரியான பேச்சு, அது சரி. இந்த மாதிரி என்ன மாதிரியான தமிழ் வார்த்தைகள் நீங்க யூஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கு ஹிந்தி ஆக்கும் போது சஹி பாத் ஹே அப்படின்னு சொல்லுங்க. சஹி பாத் ஹே. சஹினா சரியான, பாத்னா பேச்சு, சரியான பேச்சு. இதை இப்படியே நம்ம சொல்ல மாட்டோம் தமிழ்ல. சரியா சொன்னீங்க அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க, அது சரிதான் அப்படின்பாங்க சிலர். அப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தமிழ்ல சொல்லுவாங்க. ஹிந்திக்காரவங்க இத அதிகமா யூஸ் பண்றாங்க. என்ன சென்டென்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா சஹி பாத் ஹே. சஹி பாத் ஹேனா கரெக்டான விஷயம், கரெக்டான பேச்சு அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், நீ ரொம்ப ஸ்மார்ட், நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க அப்படின்னு சொல்லணும்னா தும் ஹோஷியார் ஹோ. தும் ஹோஷியார் ஹோ. ஹோஷியார்னா ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறது, இன்டெலிஜென்ட்டா, புத்திசாலியா இருக்கிறத தான் ஹோஷியார்னு சொல்லுவாங்க. தும் ஹோஷியார் ஹோ அப்படின்னா நீ புத்திசாலியா இருக்க. தும்னா நீ, ஹோஷியார்னா புத்திசாலி, ஹோங்கிறது இருக்கன்னு முடிக்கிறதுக்காக. அடுத்த சென்டென்ஸ், அதிகம் யோசிக்காத. ஜியாதா மத் சோச்சோ. ஜியாதா மத் சோச்சோ. ஜியாதானா அதிகம், மத்து சோச்சோ அப்படின்னா யோசிக்காத. சோச்சோனா யோசி, மத் சோச்சோனா யோசிக்காத. ஜியாதா மத் சோச்சோ ஜாஸ்தி யோசிக்காத, அதிகம் யோசிக்காத. அடுத்த சென்டென்ஸ், வானிலை நல்லா இருக்கு, வெதர் நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு, இதெல்லாம் சொல்றதுக்கு மௌசம் படியா ஹே. படியா ஹே, அச்சா ஹே சொல்லலாம் நீங்க. அச்சாவோட படியா சொன்னீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்குன்னு சொல்றது. அச்சாவோடையும் ஒரு படி மேலன்னு வச்சுக்கோங்களேன், அதான் படியா. மௌசம் படியா ஹே, மௌசம் ரொம்ப நல்லா இருக்கு. மௌசம்னா என்னது? வானிலை. படியா ஹேனா சூப்பரா இருக்கு. மௌசம் படியா ஹே.
அடுத்த சென்டென்ஸ், அவன் பொய் சொன்னான். அவன் பொய் சொன்னான். உஸ்னே ஜூட் போலா. உஸ்னே ஜூட் போலா. ஜூட் அப்படின்னா பொய், போல் அப்படின்னா சொல்றது, போலா அப்படின்னா சொன்னான். நல்லா கவனிச்சுக்கோங்க, போல்னா சொல்றது, போலா அப்படின்னு சொன்னோடனே சொன்னான் அப்படின்னு மாறிடுச்சு. ஜூட் போலா அப்படின்னா பொய் சொன்னான். யாரு? அவன். அவனுக்கான வார்த்தை என்ன சொல்றது அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ்ல உஸ்னேன்னு சொல்லணும். கடந்த காலத்துல உஸ்னேன்னு சொல்லணும். உஸ்னே ஜூட் போலா. அதே மாதிரி அவள் பொய் சொன்னாள்னு சொன்னா கூட ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா இதே சென்டென்ஸை தான் யூஸ் பண்ணும், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உஸ்னே ஜூட் போலாவே தான். அவன் பொய் சொன்னான், அவள் பொய் சொன்னால் ரெண்டுமே உஸ்னே ஜூட் போலா. அடுத்தது அவனை சீக்கிரம் அழைக்கவும், அவனை சீக்கிரம் கூப்பிடு. உசே ஜல்தி புலாவோ. உசே ஜல்தி புலாவோ. உசேனா அவனை, இல்ல அவளைக்குமே உசே தான் வரும். ஹிந்தியை பொறுத்தவரையிலும் இப்படி தனித்தனி வார்த்தைகள் கிடையாது. நம்ம தமிழ்ல தான் அவனை அவளைன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம். ஆனா ஹிந்தில அப்படி கிடையாது. உசேன்ற ஒரே வார்த்தை தான், அவனையா இருந்தாலும் அவளையா இருந்தாலும். ஜல்தினா சீக்கிரம், புலாவோ அப்படின்னா கூப்பிடு. உசே ஜல்தி புலாவோ. உசே ஜல்தி புலாவோ. அடுத்தது நீங்க செஞ்சது சரி, நீங்க சரியா பண்ணீங்க. ஆப்னே சஹி கியா. ஆப்னே சஹி கியா. ஆப் அப்படிங்கிறது நீங்க. கடந்த காலத்துல பேசும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நேவ சேர்க்கணும். இப்ப எப்படி உஸ்னேன்னு சொன்னோம், உஸ்னே ஜூட் போலான்னு, அதே மாதிரி ஆப்னேன்னு சொல்லணும். ஆப்னே சரியா அப்படிங்கிறதுக்கு சஹி, பண்ணீங்க அப்படிங்கிறது கியா. கியா இது கியா கிடையாது, கியா. கியானா என்ன, இது கியா. ஆப்னே சஹி கியா அப்படின்னா நீங்க சரியா பண்ணீங்க. அடுத்த சென்டென்ஸ், வெட்கப்பட வேண்டும். ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னா இப்படி போய் பண்ணிட்டே, இதுக்கு நீ வெட்கப்படணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வெட்கப்பட வேண்டும், வெட்கம் வரணும் உனக்கு அப்படின்லாம் சொல்றதுக்கு ஷரம் ஆனி செய்யே. ஷரம் ஆனி செய்யே. ஷரம்னா வெக்கம், ஆனி செய்யன்னா வந்து ஆகணும், வரணும். இந்த இடத்துல வெக்கம் வரணும் உனக்கு இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சதுக்கு அப்படின்லாம் சொல்லும்போது ஷரம் ஆனி செய்யே அப்படின்னு சொல்லுவாங்க. ஷரம் அனி செய்யே. அடுத்த சென்டென்ஸ், எனக்கு டைம் கொடு. எனக்கு டைம் கொடு. முஜே சமய் தோ. முஜே சமய் தோ. முஜேனா எனக்கு, சமயனா நேரம், தோனா கொடு. தோவும் சொல்லலாம், தேதோவும் சொல்லலாம். உங்க விருப்பம் தான், எதை சூஸ் பண்ணுங்கிறது உங்களுடைய விருப்பம். முஜே சமய தேதோ, அதுவும் கரெக்ட் தான். முஜே சமய் தோ, அதுவும் கரெக்ட் தான். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நட்பை தொடர கத்துக்கோ. அதாவது நட்புன்றத கண்டினியூ பண்றதுக்கு, ரொம்ப நாளைக்கு அது நீடிச்சு வைக்கிறதுக்கு கத்துக்கோ அப்படின்னு சொல்லணும்னா, இந்த தொடர்வது, நீடித்து வைப்பது, இதுக்கெல்லாம் நிபானா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அண்ட் நட்புக்கான வார்த்தை தோஸ்தி. தோஸ்தி நல்லா பாருங்க, தோஸ்துன்னு சொன்னா நண்பன், தோஸ்த் அப்படின்னா நண்பன். தோஸ்தி அப்படின்னு சொன்னா பெண் நண்பரா இருக்குமோ, தோழியா இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. தோஸ்துனாலே நண்பன் தான், அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். தோஸ்தினா நட்பு, நட்பு. தோஸ்தி நிபானா சீகோ, அதாவது நட்பை தொடர்றதுக்கு கத்துக்கோ. தோஸ்தி நிபானா சீகோ. சீகோனா என்ன அர்த்தம்? கத்துக்கோன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், இங்க கவனம் செலுத்து, இங்க கவனத்தை கொடு. இதர் தியான் தோ. இதர் தியான் தோ. இதர்னா இங்க, தியான்னா கவனம், கொடுனா தோ. இதர் தியான் தோ, இங்க கவனத்தை கொடு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உன்னோட தப்ப ஒத்துக்கோ. அப்னி கல்தி மானோ. அப்னி கல்தி மானோ. கல்தினா தப்பு, மிஸ்டேக். அப்னி கல்தினா தன்னுடைய தப்பு, அதாவது யார்கிட்ட பேசுறோமோ அவங்களுடைய தப்பு. தன்னுடைய தப்ப ஒத்துக்கோ, ஒத்துக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு மானோ அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் மான்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே சரிதான். அப்னி கல்தி மானோ, தன்னுடைய தப்ப ஒத்துக்கோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் சொல்ற விஷயம் புரியுதா அப்படின்னு கேட்கணும். விஷயம் புரிஞ்சதா, புரிதலுக்கு வருதா அப்படின்லாம் கேட்கறதுக்கு ஹிந்தில காமனா யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்ஸ் பாத் சமஜாயி. பாத் சமஜாயி. பாத்னா விஷயம், சொல்ற விஷயம் இல்ல சொல்ற பேச்சு என்னவோ. சமஜாயி அப்படின்னா புரிதலுக்கு வந்துருச்சா. பாத் சமஜாயி, புரிதலுக்கு வந்துருச்சா விஷயம். பாத் சமஜ் ஆயி. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தவற திருத்திக்கோ. தவறுக்கான வார்த்தை, மிஸ்டேக்கான வார்த்தை இப்பதானே படிச்சோம். கல்தி. கல்தி சுதார்லோ. சுதார்லோ அப்படின்னா திருத்திக்கோன்னு அர்த்தம், அத முன்னேத்திக்கோ அப்படின்னு அர்த்தம். அந்த தப்புங்கிறத அதை விட்டுட்டு வேற முன்னேற்றத்துக்கு வந்துக்கோ அப்படிங்கறத அர்த்தம் சுதார்லோ. கல்தி சுதார்லோ, தவற திருத்திக்கோ. நெக்ஸ்ட் ஒன், கண்ணு மூடு. ஆங்க் பந்த் கரோ. ஆங்க் பந்த் கரோ. ஆங்க்னா கண்ணு, பந்த் கரோனா க்ளோஸ் பண்ணு. ஆங்க் பந்த் கரோ, கண்ணை மூடு. ஆங்க் பந்த் கரோ. நெக்ஸ்ட் ஒன், மெதுவு மெதுவா பேசு. சிலர் வேகமா பேசுவாங்க. ஹிந்திலேயே பேசும்போது சிலருக்கு மெதுவா பேசுனா புரியும். இதுவே கட கட கடன்னு பேசுனாங்கன்னா புரியாம போயிடும். அந்த மாதிரி நேரத்துல நீங்க இந்த சென்டென்ஸ் யூஸ் பண்ணலாம். தீரே தீரே போலோ. தீரே தீரே போலோ அப்படின்னா மெது மெதுவா பேசு அப்படின்னு அர்த்தம். இதே ஒரு பெரியவங்க கிட்ட சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தீரே தீரே போலியே.
தீரே தீரே போலியே. போலியேனா சொல்லுங்க, பேசுங்க அப்படின்னு அர்த்தம். தீரே தீரேனா மெதுவா மெதுவா, ஸ்லோ ஸ்லோவா. அடுத்த சென்டென்ஸ், நன்றாக விளக்கவும். புரிய வைக்கிறது, புரிஞ்சுக்கிறது சமஜ், புரிய வைக்கிறது, விளக்குறது, இத சம்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சே சே சம்ஜாओ அப்படின்னா நன்றாக விளக்கவும், நல்லா புரியவை. அச்சே சே சம்ஜாओ, அச்சே சே சம்ஜாओ. நெக்ஸ்ட் ஒன், நான் வந்துட்டேன்னு சொல்லணும்னா மே ஆகயா. சிம்பிளான ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் வந்துட்டேன், மே ஆகயா. இதே ஒரு பெண் சொல்லும்போது மே ஆகயி அப்படின்னு சொல்லணும். மே ஆகயி, நான் வந்துட்டேன், மே ஆகயா அல்லது மே ஆகயி. நீங்க யாருன்னு கேட்கணும்னா ஆப் கோன் ஹே. ஆப் கோன் ஹே அப்படின்னா நீங்க யாரு. ஆப் கோன் ஹே. இத எழுதுறத நீங்க அப்படியே படிச்சீங்கன்னா காக்கு மேல இந்த ரெண்டு இது வந்திருந்த போது நம்ம கவுன்னு வாசிக்கணும். கவுன் ஹே அப்படின்னு ஆனா சொல்ல வேண்டாம். ஆப் கோன் ஹே அப்படின்னு சொன்னாலே போதுமானது. ஏன்னா பேச்சு வழக்குன்னு வரும்போது அப்படித்தான் எல்லாரும் யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன், எனக்கு என்ன தெரியும்? முஜே கியா பத்தா. முஜே கியா பத்தா அப்படின்னா எனக்கு என்ன தெரியும். முஜே கியா பத்தா. முஜேனா எனக்கு, கியானா என்ன, பத்தானா தெரியும். முஜே கியா பத்தா, எனக்கு என்ன தெரியும். ஃபேனை போட்டு விடு. பங்கா சாலு கரோ. பங்கா சாலு கரோ. பங்கானா ஃபேன். இந்த வார்த்தையை நம்ம பெருசா தமிழ்ல யூஸ் பண்றது கிடையாது. ஆனா பங்காங்கிற வார்த்தையை ஹிந்தில ஃபேனுன்றதை விட அதிகமா யூஸ் பண்றாங்க. போட்டு விடுன்னு சொல்லும்போது சாலு கரோ, சாலு கரோ ஆன் பண்ணுன்னு அர்த்தம். பங்கா சாலு கரோ. நீங்க எந்த ஒரு பொருளையும் ஆன் பண்ணுன்னு சொல்லணும்னா சாலு கரோ சொல்லலாம். டிவி சாலு கரோ, மோட்டார் சாலு கரோ. சாலு கரோ அப்படின்னா ஆன் பண்ணு. பங்கா சாலு கரோ, ஃபேன் ஆன் பண்ணு. அடுத்த சென்டென்ஸ், எப்பவுமே ஞாபகத்துல வை, எப்பவுமே நினைவுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும்னா ஹமேஷா யாத் ரக்னா. ஹமேஷா யாத் ரக்னா. ஹமேஷானா எப்பவுமே, யாத் ரக்னா அப்படிங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோ. யாத் அப்படின்னா ஞாபகம், ரக் அப்படின்னா வைப்பது, ரக்னா அப்படின்னா வைக்கவும். ஹமேஷானா எப்பவுமே, ஹமேஷா யாத் ரக்னா. நெக்ஸ்ட் ஒன், முதல்ல நீங்க பேசுங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க. இந்த ரெண்டுத்துக்குமே பெஹ்லே ஆ போலியே. பெஹ்லே ஆ போலியே. பெஹ்லேனா ஃபர்ஸ்ட், முதல்ல, ஆப்னா நீங்க, போலியே அப்படின்னா சொல்லுங்க, பேசுங்க, ரெண்டுத்துக்குமே வரும். பெஹ்லே ஆ போலியே, முதல்ல நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா முதல்ல நீங்க பேசுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறதுக்கு और थोड़ा मिलेगा.
और தோடா மிலேகா. ஆர்னா இன்னும், தோடா அப்படின்னா கொஞ்சம், மிலேகா அப்படின்னு கேட்டா கிடைக்குமா? ஆர் தோடா மிலேகா, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா? ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாவே 3 வார்த்தையில வச்சு 30 சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். இதை எழுதி வச்சுனாலும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பிகினர்ஸா இருக்கிறவங்க இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி வாக்கியங்கள் பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். நம்மளால பேச முடியுதுங்கிற நம்பிக்கை வரும். கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி பெரிய சென்டென்சஸ் பேசுறதுக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும், இல்ல ஹிந்தி தேவைப்படும் அவங்களுக்கு அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.